Om அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தினை பார்ப்போம். ஜாதகரின் வயது 24 வயது 4 மாதம் 19 நாட்களாகின்றன. இந்த ஜாதகர் அரசாங்க வேலைக்காக போட்டித் தேர்வு எழுதியுள்ளேன், எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா என்று பார்த்து சொல்லவும் என்று கூறினார். ஜாதகரின் ஜென்ம லக்னம் துலாம், வயதின் அட்சய லக்னம் மகரம், உத்திராடம் 4ஆம் பாதம். லக்னாதிபதி சனி பகவான் 3ஆம் அதிபதியான குருவுடன் சேர்ந்த மேஷத்தில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது. 3 என்பது முயற்சி, போட்டித் தேர்வு. 10ஆம் இடத்தை பார்ப்பதால் இருவரும் ஜாதகரின் கேள்வி சரியாக உள்ளது. உத்திராடம் அதிபதி சூரிய பகவான் மகர லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக இருந்து 11இல் அமர்ந்திருப்பது சாதகமான அமைப்பு அல்ல. உத்திராடம் முடிந்து திருவோணம் செல்லும்போது 7ஆம் அதிபதியான சந்திரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது மிகவும் விசேஷமானது. லக்னாதிபதி சனி பகவானும் பார்ப்பதாலும் ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உத்திராடம் 4ஆம் மாதம் மே மாதம் வரை உள்ளது. மே மாதம் 2024க்கு பிறகு ஜாதகர் முயற்சி செய்தால் அவருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. தந்தையின் முயற்சி மூலம் வெளியூரில் வேலை கிடைக்கும் அமைப்பும் இதில் இருக்கிறது. ஜாதகர் இது சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றி அடையலாம் என்று கூறினோம். ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்தவுடன் உடனே அவர் கேள்விக்கான பதிலும் அது எப்போது நடக்கும் என்ற அமைப்பும் இதை பார்த்தவுடன் தெரிந்து கொள்ளும். இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த முனைவர் ஸ்ரீ பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.